அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நிரந்தர வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான வசிய முறையை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். சில பேருக்கு இருக்கிற பிரச்சனையை வசிய முறைகளை நான் கையாளுகிறேன், ஆனால் எனக்கு சில காலம் வரை தான் அவை வேலை செய்கின்றன, கை கொடுக்கின்றன, பிறகு மறுபடியும் பழைய நிலைமைக்கே நான் திரும்பி விடுகிறேன் அப்படிங்கிற கவலை இருக்குது. அதாவது நான் பண்ணுறேன், ஆனால் ஒரு வாரம் 10 நாள் வேலை செய்து, ஆனால் மறுபடியும் அதே பழைய பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடுது. இதற்கு நிரந்தர தீர்வு என்ன, நிரந்தர பலன் தரக்கூடிய முறைகள் என்ன, அதை கொஞ்சம் பதிவு செஞ்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கூட ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க. நிரந்தரமாக உங்கள்கிட்ட இருக்கணும்னாக்கா நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த வசிய முறையை நீங்கள் கையாளுங்க. இது நிரந்தர வசியத்திற்கு உரியது. சிம்பிளாக இருக்கும், எளிமையான வசிய முறை, ஆனால் நிரந்தர பலன் தரக்கூடியது. இதை பயன்படுத்தி பலர் வெற்றி கண்டிருக்காங்க. நீங்களும் பயன்படுத்துங்க, வெற்றி கிடைக்கும். இதை எரிக்கவோ புதைக்கவோ மரத்தில் மாட்டி விடவோ ஓடுற தண்ணியில் போடவோ கூடாது. அது முன்னாடியே சொல்லிடுறேன் நான். பெண்கள் பெரிய டைம்ஸில் பண்ண வேண்டாம், மற்ற டைமில் பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா இதை பண்ணக்கூடிய நேரம் பார்த்திங்கன்னா இரவு 8 மணிக்கு மேலே. ஆனால் இதற்குரிய நாள் இருக்காது, நான் எப்போன்னு சொல்லிடுறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எந்திரம் பச்சை கலரில் இருக்கிற மாதிரி இருக்கும், பச்சை கலர்லாம் எதுவும் கிடையாது. நீங்கள் ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலரோ ப்ளூ கலரோ அல்லது ரெட் கலர் பெனாவோ பயன்படுத்தி இந்த வசிமுறையை கையாளுங்க. இரவு 8 மணிக்கு மேலே. இதற்குரிய நாள் பார்த்திங்கனாக்கா 2 நாட்கள். ஒன்று வியாழக்கிழமை இரவு 8 மணிக்கு மேலே, இல்லைன்னா வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிக்கு மேலே. இதை வரைஞ்சி உங்கள் கூட வச்சுக்கோங்க. ஒரே ஒரு நாள் அன்றைக்கி நைட்டு மாத்திரம் தலைகாணி கீழே வச்சு படுத்துருங்க. மறுநாள் எடுத்து உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. அன்றைக்கி ஈவினிங்குள்ளேயே உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிரும். ரிசல்ட் கிடச்சிருச்சுன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டாதீங்க, எங்கேயும் படுக்க உங்கள்கிட்டே இருக்கணும். உங்கள்கிட்ட இருக்கிற வரைக்கும் அவங்க உங்களுக்கு வசியமாக இருப்பாங்க. உள்ளூரோ வெளியூரோ வெளிநாடோ எங்கே இருந்தாலும் சரி உங்களுக்கு வசியமாயிடுவாங்க. கூடிய விரைவில் தொடர்பும் கொள்வாங்க. சில பேர் உடனே தொடர்பு கொள்வதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகம். ஆகையால் வச்சுக்கோங்க. 1 வீக் வரைக்கும் உங்கள் கூட இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் இதை புதைக்கலாம். புதைச்ச அப்புறம் கூட சில பேருக்கு ரிசல்ட் கிடைக்கும். அப்படி ஒரு பவர்ஃபுல்லான சக்தி வாய்ந்த நிரந்தர வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான வசிய முறை பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. இது ஒரு முறை பண்ணாலே போதும். 2-3 பேருக்கு பண்ணலாம். ஒரே நாளில் 2-3 பேர் கூட பண்ணலாம். இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த வசிய யந்திரத்தை ஒயிட் கலர் பேப்பரில் எந்த கலர் பேனாவை யூஸ் பண்ணி கூட நீங்கள் வரையலாம். ஒரு பாக்ஸ் போட்டு அதுக்குள்ளே 2 கோடு போட்டிங்கனாக்கா 4 பாக்ஸ் வந்துடும்ல. ஃபஸ்ட்டு மேலே 786 போடுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் போட வேண்டியது 20, அதுக்கப்புறம் 5, அதுக்கப்புறம் 43, அதுக்கப்புறம் 91. இப்படி போட்ட அப்புறம் நீங்கள் விரும்பும் நம்மளுடைய பேரை மாத்திரம் போடுங்க. ஆணாக இருந்தால் ஆண் பெயர், பின் அம்மா பெயர், பெண்ணாக இருந்தால் பெண் பெயர், பின்தே அம்மா பெயர் போட்டு மடித்து உங்கள் கூட வச்சுக்கோங்க. வெற்றி நிச்சயம்.
ஒரே நாளில் நீங்கள் 2-3 பேரை வசியம் பண்ணுறதுக்கும் பயன்படுத்தலாம். ஆண் ஆணையும் பெண் பெண்ணையும் வசியம் செய்யலாம். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு உகந்தது, லவ்வர்ஸ் ஒற்றுமைக்கு உகந்தது, மாமியார் மருமகள் ஒற்றுமைக்கு கூட இதை பயன்படுத்தலாம். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.